நான் எழுதணும்னு ஆன் பண்ணிக்கோங்களேன், வேணாமா? அடுத்து பார்க்க போறது ரிஷபம். ரிஷபராசிக்காரங்க யாரெல்லாம் இருக்கீங்க? ரிஷப லக்னத்துக்காரங்க யாரெல்லாம் இருக்கீங்க? ஒரு ஹாய் போடுங்க. ஸோ ரிஷபம், ரிஷப ராசி கால புருஷனோட ரெண்டாவது ராசி இல்லைங்களா? ரெண்டு பெண் கிரகங்கள், அதாவது சுக்கிரன் சந்திரன், ரெண்டு பெண் கிரகங்கள் ஆட்சி உச்சம் பெற இடம் வந்து ரிஷபம். நான் இப்ப மேஷ லக்னத்துக்காரங்களுக்கு சொன்னேன் இல்லைங்களா, ஃபியூச்சர் வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து திங்க் பண்றதே வந்து மத்தவங்களுக்காக தான் மேக்சிமம் திங்க் பண்ணுவாங்க. இப்ப இந்த என்ன கஷ்டப்பட்டாலுமே சரி இந்த டைமை வந்து விட்டுருவாங்க, பட் ஃபியூச்சர் எப்படி இருக்குன்னு ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. ரிஷப லக்னத்துக்காரங்க எப்படி இருப்பாங்கன்னா, அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஃபியூச்சர் வந்து இவங்க எப்படி டெவலப் ஆகணும், சூப்பர் ஆகணும் இவங்க, ஏன்னா இவங்களுக்கு என்னன்னா நான் நல்லா இருந்தா தானே எல்லாரையும் காப்பாற்ற முடியும் அப்படிங்கிறது. மேஷ லக்னத்துக்காரங்க மத்தவங்களை காப்பாத்திட்டு அதுக்கப்புறம் நம்ம நல்லா இருக்கணும்னு நினைப்பாங்க. ரிஷப லக்னத்துக்காரங்க என்ன நினைப்பாங்கன்னா, நம்ம நல்லா இருந்தாதான் இவங்க எல்லாரையுமே காப்பாற்ற முடியும். ஒரு சின்ன படிக்கிற வயசுலயே வந்து பாத்தீங்கன்னா, இப்போ ஒரு 10th படிக்கிறாங்க, ஒரு 12th படிக்கிறாங்க, காலேஜ் படிக்கிறாங்கன்னா அப்பவே வந்து பாத்தீங்கன்னா ஃபியூச்சர் கோல் பயங்கரமா இருக்கிற பர்சன் வந்து பாத்தீங்கன்னா இந்த ரிஷப லக்னத்துக்காரங்க. சின்னதுலேயே தான் என்ன படிக்கணும், என்ன ஒர்க் போகணும், ஃபியூச்சர் எப்படி இருக்கணும், இதெல்லாம் வந்து கிளியரா வந்து பாத்தீங்கன்னா ஏம் பண்ற ஆள் வந்து பாத்தீங்கன்னா இந்த ரிஷப லக்னத்துக்காரங்க. அப்ப இந்த ரிஷப லக்னத்துக்காரங்களுக்கு இப்ப என்னென்ன பார்க்க போறோம்? ரிஷப லக்னத்தோட ஸ்தலம், நெய்வேத்தியம், மலர்கள், திசை, அப்ப இப்ப வந்து இப்போ ஒரு திசை எடுத்துக்கோங்க. இப்ப 4 பத்தி எங்குதுன்னு சொன்னேன் இல்லைங்களா? அப்ப நம்ம வந்து என்ன சொல்லுவோம், அவன் வந்து இப்ப போற தசை நல்லா இல்லை, இப்ப வந்து உங்களோட தசா புக்தியும் இதை வந்து குறிக்கும். இந்த நான் வந்து கொடுத்துருக்கேன் இல்லைங்களா, இந்த திசையோட இது வந்து பாத்தீங்கன்னா உங்களோட தசா புக்தியும் கொடுக்கும். இந்த 4 11க்கு நான் வந்து லாஸ்டா இன்னொரு விளக்கமும் வந்து தரேன் நானு, ஓகேங்களா? தசா புக்தியும் குறிக்கும். அதே டைம்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நீங்க வந்து போற திசை, உங்க வீடு வாசல், நீங்க வந்து ஒரு ஆபீஸ் போறீங்க, எல்லாமே வந்து இந்த திசையை குறிக்கும். அப்ப ரிஷப ராசிக்காரங்க வந்து என்ன ஸ்தலம் போகணும்? ரிஷப லக்னத்துக்காரங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆப்போசிட் வீடு எது? விருச்சிகம். அப்ப விருச்சிகத்தோட அதிபதி யாருன்னா வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான். ஏங்க செவ்வாய்க்கு வந்து நிறைய ஸ்தலம் இருக்கு, எதுக்கு வந்து வைத்தீஸ்வரன் கோயில் அப்படின்னா, நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி இந்த ஸ்தலங்கள் வந்து ஏதோ ஒரு விஷயத்துல இருந்து எடுத்து இல்ல ஏதோ படிக்கிறது அந்த மாதிரி பண்ணிட்டு வந்து உங்களுக்கு நான் கொடுக்கல. நிறைய என்னோட கிளைண்ட்ஸ்க்கு வந்து கொடுத்து அவங்களுக்கு என்ன பிரச்சனைகள் இருந்தோ இது அதெல்லாம் வந்து கிளியர் பண்ணி தான் உங்களுக்கு இந்த ஒரு விஷயத்த வந்து நான் கொடுக்குறேன். ஸோ வைத்தீஸ்வரன் கோயில் உங்களுக்கு நான் சொன்னேன் இல்லைங்களா, உங்களோட 7 தலைமுறையோட பாவங்கள் கர்மாக்களை வந்து மன்னிக்க கூடிய இடம். அதாவது 4448 நோய்களுக்கு தீர்வு உண்டாகிற ஸ்தலம் வந்து பாத்தீங்கன்னா இந்த வைத்தீஸ்வரன் கோயில். நிறைய பேர் வந்து ஆசைப்படுவீங்க, போகணும்னு நினைச்சிருப்பீங்க, போக முடியாம இருக்கும். இந்த ரிஷப லக்னத்துக்காரங்க நிச்சயமா வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. எவ்வளவு பெரிய மாற்றம் உங்க வாழ்க்கையில நடக்குதுன்னு நிச்சயமா பதிவு பண்ணுங்க. சோ பாலாஜி ஜெயராம், நீங்க எல்லாமே வந்து ரிஷப லக்னமா? ஹாய் ஹாய் ஹாய், ரிஷபம்னு போடுங்க, அப்பதான் கொஞ்சம் தெரியும். Super, go it like this ma'am. Thank you Karthikeyan, thanks thanks thanks. எல்லாரும் மாறி மாறி ஹார்ட் போடுறீங்க, ஒரு லைக் போட மாட்டேங்கிறீங்க. மேஷ லக்னம், மேஷ லக்னம் முடிஞ்சிருச்சு, போய் பாருங்க. அடுத்து முன்னாடி கொஞ்சம் முன்னாடி போய் பாருங்க. ரிஷப ராசி, ரிஷப ராசியும் பண்ணிக்கலாம், ரிஷப லக்னத்துக்காரங்களும் போய்க்கலாம். எழிலரசி லக்ஷ்மி, நாகவழி விருச்சிகம். இப்ப வந்து நம்ம ஒவ்வொரு லக்னக்காரங்களும் பாக்குறோம். எந்தெந்த லக்னக்காரங்க பாக்குறீங்களோ அவங்க நான் கேட்கும் போது அந்த டீட்டெயில்ஸை வந்து போடுங்க. இப்ப வந்து ரிஷப லக்னம்காரங்க யாருன்னா பாக்குறீங்க, உங்க வீட்டுல ரிஷப லக்னம் இருக்குன்னா ரிஷப லக்னம்னு ஒரு மெசேஜ் போடுங்க.
அப்ப தெய்வங்களுக்கு வந்து ரிஷப லக்னத்துக்காரங்க எந்த நெய்வேத்தியம் பண்ணணும்? ரிஷப லக்னத்துக்காரங்க இந்த 2 8 இயக்கும் போது ஒரு கட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா 2 8னா 2னா நான் வந்து சொன்னேன் இல்லைங்களா, உங்களுக்கு தனம், குடும்பம், வாக்கு, ஒரு வீட்டுல வந்து சுபமா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னா ஒரு செடி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த செடிக்கு வந்து நம்ம என்ன மாதிரி தண்ணி ஊத்துறோமோ, இப்போ வந்து ஒரு அரிசி கழுவுற தண்ணி அல்லது ஒரு காய்கறிகள் கழுவுற தண்ணி, இந்த மாதிரி எல்லாம் ஊத்தி பாருங்க. சும்மா வந்து ஒரு கொதிக்கிற தண்ணி ஊத்தி பாருங்க, உடனே அந்த செடி வந்து பட்டு போயிடும். அதே மாதிரிதான் நம்மளும் நம்ம என்ன ஃபுட்டை வந்து இன்டேக் பண்ணிக்கிறோமோ அது ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? அந்த மாதிரி நம்மளோட தெய்வத்துக்கு, வீட்டுல இருக்கிற தெய்வத்துக்கு என்ன மாதிரியான நெய்வேத்தியம் படைக்கிறதுல நிறைய எதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்போ முருகருக்குன்னா ஒரு இப்ப வந்து பாத்தீங்கன்னா பஞ்சாமிர்தம்னா முருகருக்கு ரொம்ப இஷ்டம் இல்லைங்களா? இப்ப ஒரு ஒரு தெய்வத்துக்கு நம்ம இஷ்டமான ஒரு விஷயங்கள் வந்து படைக்கிறோம். அது எதனால? இப்ப எத்தனை ஸ்தலங்கள் இருக்கு. திருப்பதியில வந்து பாத்தீங்கன்னா லட்டு வந்து உலகத்திலே வந்து பாத்தீங்கன்னா திருப்பதியில லட்டு ஃபேமஸ் இல்லைங்களா? சோ அது எதனால வந்து பாத்தீங்கன்னா திருப்பதியில வாஸ்து பலமா இருக்கு? அந்த வாஸ்து பலத்துக்கும் இந்த லட்டுக்கும் நிச்சயமா சம்பந்தம் இருக்கு. யாரெல்லாம் இதை வந்து ஒத்துக்கிறீங்க மெசேஜ் பண்ணுங்க. ஸோ அகெயின் வந்து பாத்தீங்கன்னா இந்த பச்சை பயிர்ல வந்து சிம்பிளா வந்து ஒரு பாயாசம் செஞ்சு நீங்க வெள்ளிக்கிழமையில அல்லது புதன்கிழமையில, வெள்ளிக்கிழமை தான் நாம நார்மலா வீட்டுல சாமி கும்பிடுறது இப்ப ஆயிடுச்சு. ஸோ டெய்லியும் வந்து நெய்வேத்தியம் பண்றவங்க வாரத்துல ஒரு முறையாச்சும் வந்து இந்த பச்சை பயிரை வச்சு இந்த ரிஷப லக்னத்துக்காரங்க நெய்வேத்தியம் கண்டினியூவா பண்ணிட்டு வரணும். ஒரு நாள் பண்ணிட்டு மேடம் எனக்கு ஒண்ணுமே ஆகல அப்படின்னு சொல்லக்கூடாது, கண்டினியூவா பண்ணிட்டு வாங்க. சேர் போட்டுக்கோங்கம்மா. கண்டினியூவா பண்ணி பாருங்க, டிஃப்ரென்ஸ் வந்து உங்களுக்கே தெரியும். அப்ப இந்த 2 8 இயங்க ஆரம்பிச்சிடும். இந்த 8ஆம் இடம் என்னது? இந்த 2ஆம் இடம் தனம், குடும்பம், வாக்கு சொன்ன இல்லைங்களா? இந்த திடீர் அதிர்ஷ்டம் இந்த 8ங்க. நீங்க சாப்பிடுற உணவுல, சரிங்களா, இந்த சாப்பிடுற உணவுலையும் நம்ம உடம்போட ஆரோக்கியமாகட்டும் குடும்பத்தோட அதிர்ஷ்டமாகட்டும் இது எல்லாமே வந்து இன்டர் கனெக்ட் உள்ள ஒரு விஷயம். இந்த 12 கட்டத்துக்கும் இன்டர் கனெக்ட் இருக்கு, அது வேற விஷயம். பட் ஆனா நம்ம தனித்தனியே இயக்குறோம். அப்ப இந்த வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம வணங்குற தெய்வத்துக்கு இந்த நெய்வேத்தியம் படைக்கும் போது, இப்ப வீட்டுல வந்து ஒரு 4 பேர் இருக்காங்க. ஒரு நம்ம பொண்ணுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு விஷயம் வந்து ரொம்ப பிடிக்கும், ஒரு ஸ்வீட் பிடிக்கும், அல்லது வந்து ஒரு சாம்பார் சாதம் பிடிக்கும், என்ன வேணா வச்சுக்கோங்க. அப்ப பிடிக்காத ஒரு விஷயத்த போனா அந்த குழந்தை மூஞ்சி எப்படி ஆகுது, பிடிச்ச விஷயத்த கொடுக்கும்போது அந்த குழந்தையோட மூஞ்சி எப்படி ஆகுது இல்லைங்களா?
ஸோ அந்த மாதிரி ஒரு இன்டர் கனெக்ட் உள்ள ஒரு விஷயம் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த நெய்வேத்தியம். ஒவ்வொரு விஷயம் நம்ம வாழ்க்கையில எல்லாமே முக்கியம்ங்க. நம்ம போடுற ட்ரெஸ்ல இருந்து நம்ம எல்லாமே, ஒரு பொட்டுல இருந்து, ஒரு ஜென்ஸா இருக்கட்டும், அவங்க ஷர்ட்ல வைக்கிற ஒரு பென்ல இருந்து, அவங்க கையில கட்டுற ஒரு வாட்ச்ல இருந்து எல்லாமே வந்து ஒரு முக்கியமான விஷயம். கவனிப்பு. எந்த விஷயத்த வந்து நீங்க வந்து ரொம்ப கவனிச்சும் லவ் பண்ணியும் நீங்க வந்து பண்ணும் போது அந்த விஷயத்த வந்து ஒரு அசால்ட்டாவும் இருக்க மாட்டீங்க, ஜஸ்ட் லைக் தட்னும் எடுக்க மாட்டீங்க. அப்போ நம்மளுக்கு என்ன, நம்ம வந்து என்ன எங்க தப்பு பண்றோம்? அலட்சியம். ஒரு விஷயத்துல வந்து அலட்சியமா இருக்கும் போதுதான் அங்க வந்து தப்பு நடக்கும். ரொம்ப கவனிப்பா இருந்து பாருங்களேன். வேலை கிடைக்கலையா, எதனால வேலை கிடைக்கல, என்ன பண்ணணும், நான் என்ன பண்ணா எனக்கு வேலை கிடைக்கும், எதை நான் மாத்திக்கணும், எனக்கு எல்லாமே இருக்க எனக்கு ஏன் வேலை கிடைக்க மாட்டேங்குதுன்னு நினைக்கணும்னா அப்போ உங்க அது முட்டாள்தனம். ஓகேங்களா? சோ மலர்கள், அல்லி மலர், ரிஷப லக்னத்துக்காரங்க அல்லி மலரை உபயோகப்படுத்தி, நான் சொன்ன மாதிரி உங்கள் தொழிலாகட்டும் அல்லது வந்து பாத்தீங்கன்னா நீங்க வீட்டுல வந்து கடவுளுக்கு படைக்கும் போது கூட சரி, அல்லி மலர், அல்லி எசன்ஸ் அதை வாங்கி வச்சுக்கோங்க. ஜெயக்குமார், நீங்க வந்து பாத்தீங்கன்னா ரிஷப ராசி ரோகிணி நட்சத்திரம் சொல்லியிருக்கீங்க. இந்த விஷயங்கள்லாம் பண்ணி பாருங்க, 3 மாதம் பண்ணி பாருங்க, உங்க வாழ்க்கை என்ன மாதிரியான மாற்றங்கள் இருக்குன்னு நீங்களே சொல்லுவீங்க ஜெயக்குமார்.
விஷயம் முடிஞ்சுச்சா? இல்ல இல்ல.
இல்ல இல்ல, ரிஷப லக்னத்துக்காரங்க பெண்களா இருந்தீங்கன்னா இந்த திசை வந்து போனீங்கன்னா ரொம்ப அருமையா இருக்கும். மேடம் அப்போ ஆண்களுக்கு என்ன திசை மேடம்? திசையினாலே வந்து பாத்தீங்கன்னா மனை, வீட்டு மனை, மனைவி, வீட்டோட மனைவிக்கு, வீட்டோட பெண்களுக்கு தான் வந்து திசைகள் ரொம்ப சம்பந்தப்படும். நடராஜன் நாமங்க ரிஷப லக்னம் ரிஷப ராசி ரெண்டு பேருக்கும் பார்த்துக்கலாம். மேக்சிமம் வந்து பாத்தீங்கன்னா லக்னம்ங்கிறப்போ உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 50 to 70% இது வந்து பொருந்தும். ஓகேங்களா? ராசின்னு பார்க்கும் போது 20 to 40% இதான் பலனுங்க. நார்மலா வந்து நீங்க வந்து ஒரு jathagam பாக்குறீங்க, ராசி பலன் பாக்குறீங்க, what ever, இதுதான் பலன். ராசி நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு 20 to 40%, லக்னம் பாத்தீங்கன்னா 50 to 70%.
ஒரு பெரிய விஷயம் பண்றீங்கன்னா லக்னத்தை பாருங்க. ஒரு சின்ன சின்ன டே டு டே லைஃப், இன்னைக்கு நான் என்ன சாப்பிடலாம், இன்னைக்கு நான் என்ன கலர் ட்ரெஸ் பண்ணலாம், இன்னைக்கு எனக்கு எப்படி இருக்கும், இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ராசியை பாருங்க. திருமணம் ஆகாத ஆண்கள் திசை பரிகாரம் செய்யலாமாம்மா? கண்டிப்பா செய்யலாம். அவங்க அம்மா இருப்பாங்கல்ல, அவங்க அக்க தங்கச்சிங்க இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு உகந்ததா பண்ணலாம். ஓகே, தெய்வம் ரிஷப லக்னத்துக்காரங்களுக்கு உண்டான தெய்வம் அர்த்தநாரீஸ்வரர். மகாவிஷ்ணு. அர்த்தநாரீஸ்வரரை வந்து வணங்கும் போது இந்த 5 11, 5 11னா என்னங்க? 5 11 சொல்றது வந்து பாத்தீங்கன்னா உங்க 5 வந்து பாத்தீங்கன்னா உங்களோட ஆழ்மனம், உங்களோட குலதெய்வம், உங்களோட ஃபியூச்சர் வந்து பாத்தீங்கன்னா உங்களோட எதிர்காலம் வந்து பாத்தீங்கன்னா 11. இந்த 5 11 ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு இடம்ங்க. 5 தாங்க, எல்லாமே 5 தாங்க. 5 தொடர்பு இந்த பாருங்க, இந்த 2 5 11, எஸ்பெஷலி இந்த 2 11. வேலை வேணுமா 2 10 பார்க்கணும், வீடு வாங்கணுமா 2 4 பார்க்கணும். ஒரு உங்களுக்கு வந்து லாபம் வந்து அந்த அளவுக்கு நிக்கல, தடங்கள் ஆயிட்டே இருக்கு, 2 11 பார்க்கணும். இந்த 2 தொடாம நீங்க எங்கேயுமே போக முடியாது. சோ சித்தர்கள் கோரக்கர், திருபுவனம்ல இருக்கிற கோரக்கர் சித்தர், இந்த சித்தர் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. நான் சொல்ற இந்த ரிஷப லக்னத்துக்காரங்க இந்த விஷயத்த வந்து பண்ணிட்டு வாங்க. உங்களோட 1 7 2 8 3 9 4 10 5 11 6 12 இந்த மொத்தம் உங்க ஜாதக கட்டத்துல இருக்கிற மொத்த 12 கட்டமும் இயங்கக்கூடிய அமைப்பு இந்த அமைப்புங்க. உங்க வாழ்க்கையில என்ன வேணா கஷ்டம் இருக்கட்டும், என்ன வேணா நடக்கட்டும், வருமானம் இல்ல, இல்ல எங்க குடும்பத்துல சண்டை சந்தோஷம் இல்ல, எல்லாமே இருக்கு, பணம் இருக்கு, வசதி இருக்கு, ஆனா நிம்மதி இல்லைன்னு நினைக்கிறவங்க. அண்ட் வந்து பாத்தீங்கன்னா எங்க போனாலும் எனக்கு வந்து அதிர்ஷ்டமே இல்லைங்க, எல்லாருக்கும் கிடைக்குது, ஆனா எனக்கு ஈஸியா கிடைக்கிறது கூட எனக்கு கிடைக்க மாட்டேங்குது. எல்லாருமே இந்த பரிகாரங்களுக்கு மிஞ்சின ஒரு விஷயமே கிடையாதுங்க. இதை பண்ணி பாருங்க.
ரிஷபம் வந்து இப்ப இது பண்ணிடலாங்களா? இது கொஞ்சம் நினைச்சு மட்டும். ரிஷபம் நோட் பண்ணிட்டீங்களா மக்களே? லைக் பண்ணிட்டு பாருங்க மக்களே, லைக் பண்ணுங்க. நானும் எவ்வளவு நேரம் கேட்டுட்டே இருக்கேன் லைக் பண்ணுங்க லைக் பண்ணுங்கன்னு. வீடு வாங்குவதற்கு, உங்களோட வீடு வாங்குறதுக்கு நான் உங்களுக்கு லாஸ்டா ஒரு விஷயமும் கொடுக்குறேன். வீடு வாங்குவதற்கு நிச்சயமா வந்து உங்களோட 4ஆம் இடமா வந்து பார்க்கணும். 4வது கட்டம் டிவோஷனல் லேண்ட், உங்க பேர் போடுங்க. திருமணம் பரிகாரம்னு நிறைய கொடுத்துருக்கேங்க பாருங்க. திருமணம் பரிகாரம் இது எல்லாமே நிறைய கொடுத்துருக்கேன். அடிச்சிடலாங்களா? எல்லாமே நோட் பண்ணிட்டீங்களா? அடுத்து மிதுன லக்னம் போயிடலாமா? மிதுனம் அது ஆஃப் பண்ணிக்கோமா, ஆஃப் பண்ணி. இல்லைன்னா முன்னாடி போய் ஒரு ஸ்கிரீன்ஷாட்.